இன்னைக்கு நம்ம வீட்டில் சிறப்பான சண்டே ஸ்பெஷலுக்காக இப்போ நம்ம கறி அரிய போகிறோம். நான் அறியும் போது அது என்ன கறி நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள் மக்களே. வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம வந்து சிறப்பான ஒரு கறியை தான் சமைக்க போகிறோம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலுன்றதுனால பாருங்கள், கறியை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? இதை இப்போ நம்ம அரிய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கத்தியை வந்து எந்த அளவுக்கு ஷார்ப்பாக தீத்திக்கிறோமோ அந்த அளவுக்கு தீத்தணும். ஓகே, பார்த்துக்குங்க. இந்த அளவுக்கு கறியை பொடிசாக போட்டிங்கன்னா அழகாக இருக்கும். ஓகே பாருங்க, கத்தி தான் முக்கியமே. ஒரு காய்கறி வெட்டினாலும் சரி, கறி வெட்டினாலும் சரி, கத்தியோட அந்த ஷார்ப்னஸ் தான் நம்ம அந்த குயிக்காக அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு உதவும். கத்தி மட்டும் ஷார்ப்பாக இல்லைன்னா பொறுமையாக நம்ம மாட்டு நீங்கள் சாயந்தரம் வரைக்கும் வெட்ட வேண்டியதான். பாருங்க, கத்தி நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அப்படியே சும்மா மெலிசு மெலிசாக போட்டோமா டக்கு டக்குன்னு அரிஞ்சு போட்டு இருக்கலாம். யார் யாரெல்லாம் இது என்ன கறின்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு கிஃப்ட் இருக்குது. ஏன்னா கறியை பார்த்தவொடனே சொல்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த கறியை அவங்க நிறைய சாப்பிட்ருப்பாங்க. இந்த கறி இப்படி தான் இருக்கும், இந்த மீன் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் தெரியும். அவங்க அவங்க வந்து ரொம்ப உணவு பிரியர்களாக இருப்பாங்க. எலும்பு அப்படியே போட்டுருவோம். இது உண்மைனா சொல்லுங்கள். ஒரு சின்ன சின்னதாக நம்ம மண்ணை அரிஞ்சோம்னா கறி ஃப்ரெஷ்ஷாக இருக்கா, அழகாக அவர் நைஸாக வருங்க. ஒரு பொடிசாக இருந்தால் தான் சீக்கிரமாக சாப்பிட்டா வேகும். இது கொழுப்பு, இது வேணாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற சின்ன சின்ன குட்டி விளாக், காமெடி இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, சும்மா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்களேன். கறி பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? எலும்பு அப்படியே போட்டுருவோம். கறியை பாருங்கள், அப்படியே சும்மா அப்படியே ஷார்ப்பாகுதா? முக்கியமான கேள்வி மக்களே, உங்களுக்கு எந்த மாமிசத்தில் ரொம்ப பிடிச்ச மாமிசம் அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி எந்த மாமிசத்தில் அதிக மினரல்ஸ், வைட்டமின்ஸ் இந்த இதெல்லாம் இருக்குது, ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுங்கள். அந்த வீடியோ நீங்கள் சொல்கிற கறியை நான் சமைச்சு காட்டுறேன். டக்கு டக்குன்னு முடிச்சா ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ விட்டு வெளியே இருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.